பாரதியாரின் புதிய ஆத்திசூடி. ரீதி தவறேல். அந்தந்த விஷயங்களுக்குரிய முறைமையிலிருந்து விலகிவிடாதே. ருசிபல வென்று உணர். அநேக சுவை உணர்வுகளையும் வெற்றி கொண்டு அவற்றை அனுபவி. ரூபம் செம்மை செய். உன் தோற்றத்தை சிறப்பானதாக ஆக்கிக்கொள். ரேகையில் கனிகொள். ஓவியங்களைக் கண்டு மனம் களிப்பாயாக. இங்கு ரேகை என்றால் ஓவியம் என்று பொருள்படும். ரௌதனம் தவிர். வேதனைப்படுவதை விட்டுவிடு. ரௌத்திரம் பழகு. கண்ணிய சீற்றம் கொள்ள கற்றுக்கொள். லவம்பல வெள்ளமாம். சிறு துளிகள் பல சேர்ந்து பெருவெள்ளமாகும். இங்கு லவம் என்பது மிக சிறியது என்று பொருள்படும். லாவகம் பயிற்சி செய். அதாவது உடல் ஆரோக்கியத்திற்கான பயிற்சிகளை மேற்கொள். லாவகம் என்றால் உடல் நலம் என பொருள்படும். லீலை இவ்வுலகு. இந்த உலக இயக்கமே இறைவனின் விளையாட்டுதான். உளுத்தரை இகழ். ஈயாத கருமிகளை நிந்தித்து ஒதுக்கு. உளுத்தர் என்றால் உலோபிகள் அல்லது கருமிகள் என பொருள்படும். பாரதி.